வணக்கங்க. நம்ம சேனலில் Rare variety of plants அப்படின்ற டைட்டிலில் அத்திக்காய், கலாக்காய், பராபா, பால்சா, star fruit, water apple, mulberry இது மாதிரியான நிறைய புதுமையான பிளான்ட்ஸ் பற்றியெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான் தோட்டத்தில் அழகாக வளர்ந்துட்டுருக்கிற இந்த கறிப்பலா மரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மரம் நம்ம தோட்டத்தில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே ஆகுதுங்க. இந்த வருஷம்தான் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரே ஒரு காய் காய்ச்சிருக்குது. இதில் ஒரு அழகு என்ன அப்படின்னா, இந்த காய் காய்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூ வந்ததுங்க. அதாவது அந்த பூ எப்படி இருந்ததுன்னா, கம்மங்கொல்லையில் அந்த கம்மங்கருது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும் இல்லைங்களா, ஒரு மாதிரி நீளமாக சாஃப்டாக அழகாக இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரியே வந்தது. ஒருவேளை அதுதான் காய் போல் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும் பொழுது, அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பிஞ்சு மாதிரி வச்சுது. அந்த பிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக பெருசாக இந்த பூ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழே விழுந்துருச்சுங்க. நம்ம தோட்டத்தில் பலாப்பழ மரமும் ஒன்று இருக்குதுங்க. அந்த மரம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. அந்த மரமும் இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஒரு நாலு காய் வந்து காய்ச்சிது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக பெருசாக அதுவும் வந்து அந்த மரத்தில் மரத்துக்கும் கீழேயே, அதாவது வந்து பறிக்கிறதுக்கு நல்லா வசதியாக வந்து கீழவே வந்து காய்ச்சிருந்தது. அப்போது இந்த மரத்தையும் கறிப்பலா மரத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது பலாப்பழ மரத்தோட இலைகள் வந்து குட்டியாக அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த கறிப்பலா மரத்தோட இலைகளை பார்க்கும் பொழுது நம்ம பப்பாளி பழ மரத்தில் இருக்கிற அந்த இலைகள் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா பெருசாக பார்க்க அழகாக இருந்தது. அப்போ எனக்குள்ள ஒரு டவுட் வந்தது, அந்த காய் பலாப்பழ அந்த காய் வந்து நிறைய பெருசாக வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது வந்து ஒரு ஃபோர் கேஜி ஃபைவ் கேஜி அந்த ரேஞ்சில் நல்ல பெருசாகுது. பட் இந்த கறிப்பழ மரத்தில் இருக்கிற இந்த காயை பார்க்கும் பொழுது ரொம்ப நாளாகவே அதே ரொம்ப சின்னதாகவே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போது நம்ம இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த கறிப்பலா காய் வந்து ஒரு ஹாஃப் கேஜிலேருந்து ஒன் கேஜி அல்லது ஒன் அண்ட் ஹாஃப் கேஜிக்குள்ளே தான் அந்த சைஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே சமயத்தில் இந்த கறிப்பலா காயை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அதாவது வந்து பிரியாணி ஸ்டைலில் நான்வெஜ் விரும்பி சாப்பிடாதவங்க வெஜிடேரியன் பீப்புள் வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கறிப்பலாவுக்கு பிரெட் ஃப்ரூட் அல்லது ரொட்டி பழம், கறிச்சக்கை இது மாதிரியான பெயர்கள் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களில் யார் வீட்லையாவது இந்த மரம் வளர்க்குறீங்க அப்படின்னா அதை பற்றின ஏதாவது ஒரு தகவல்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இயற்கையிலேயே எவ்வளோ ஒரு அழகு இருக்குன்னு பாருங்கள்.
கறிப்பலா, பலாப்பழம் இது ரெண்டுமே பார்க்கறதுக்கு என்னவோ ஒரே மாதிரி இருக்குது. பட் டேஸ்ட் வைஸ் நம்ம சாப்பிட்ற விதம், அதனுடைய இலைகள் இதுலலாம் அவ்வளோ ஒரு வேரியேஷன் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ரெண்டு மரமுமே ரொம்பவே அழகாக வளர்ந்துட்டுருக்காங்க.